ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா விடியகாலைல 3 மணிக்கு முழிச்சு 4 மணிக்கு கிளம்பி அப்படி அவசர அவசரமாக போயிட்டு இருக்கேன். எங்கே போயிட்டு இருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம நூரி அம்மா வந்து கஷ்டப்பட்டு அவங்களோட ஃபுல் லைஃப் ஆஃப் எய்ம், அவங்க எய்ம் பண்ணி கட்டின ஹோமோட புதுசாக ஹோம் கட்டினது வந்து நான் அடிக்கடி வீடியோவில் போட்டிருப்பேன். அந்த ஹோமோட அந்த ஓமம் வளர்ப்பாங்க. இன்னைக்கு வந்து ஓமம் வளர்க்குறாங்க. அதுக்காக நான் இப்போ கிளம்பி போயிட்டு இருக்கேன். இப்போ அவங்கள வந்து வீட்டில் போய் கூப்பிட்டுட்டு இப்போ நம்ம போகணும். போயிட்டு ஏன்னா அது ஓமம் வளர்க்குறதுன்றது காலையில் விடிய காலையில பண்ணுவாங்கல்ல, அதுக்காக இப்போ வண்டி போயிட்டு இருக்கு. அங்கே வந்து எனக்கு வந்து எக்ஸைட்மெண்ட்டாக இருக்குது. ஏன்னா நம்மளும் வந்து ஒரு அதில் பங்கு கொள்கிறோன்றதுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. சரி ஓகே, அங்கே போயிட்டு நம்ம எப்படி இருக்குன்னு பார்ப்போம். இப்போ அவங்க நூரியம்மாவை கூப்பிட்டு நம்ம அப்படி போவோம். இப்போ நம்ம ஹோம் கிட்ட வந்தாச்சு. ஹோமின் சாதனையாளர் மேடம் வேற லெவல் ஆயிட்டுன்னு.
நீண்ட நாள் கனவு.
நீண்ட நாள் கனவு, வாழ்க்கையின் லட்சியம்.
லட்சியம்.
ஆமாம், இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம லாஸ்ட்டாக வந்து பார்க்கும்போது சும்மா நார்மலாக தெரிஞ்சிருக்கும். இப்போ பாருங்க வேற லெவலில். வாழ்க்கையின் முழு நாள் உழைப்பு சாத்தியமான நாளா?
ஆமாம்.
பயங்கர ஹாப்பியா?
ரொம்ப சந்தோஷம். ஒரு நீண்ட நாள்
கனவு.
நீண்ட நாள் கனவு இது. இந்த இல்லத்துக்காக நான் பட்ட கஷ்டம் கொஞ்சம்
சாதனை பெண்மணி.
ஏகப்பட்ட கஷ்டங்கள். 2016 பூமி பூஜை போட்டு.
எப்பா 16 நடுவில் இந்த கொரோனாவால் அவ்வளோ.
2016 பூமி பூஜை போட்டு அதுக்கு முதல் அடி என்னன்னாக்கா வெள்ளம் வந்தது. ரெண்டாவது அடி 500 ரூபாய் நோட்டு 1000 ரூபாய் நோட்டு செல்லாதுன்ட்டு. மூன்றாவது அடி வர்தா புயல். நாலாவது அடி கொரோனா. இது போல் பல இன்னல்கள் பல துன்பங்கள் தாண்டி ஆரம்பிக்கிறதுக்காக எனக்கு எஸ்சிஎல் ஃபவுண்டேஷன் மூலியமாக கொடுத்த நிதி உதவி, அமைதி ஃபவுண்டேஷன் மூலியமாக கொடுத்த நிதி உதவி, தென்னிந்திய திரைப்பட சங்கத்தின் மூலியமாக கொடுத்த அமௌண்ட்டு, இவ்வளோ சில சில சின்ன சின்ன டோனருங்க அவங்க மூலியமாக கிடைச்ச உதவிகள் எல்லாம் இவ்வளோ பெரிய ஹோமும் கட்டப்பட்டது.
தாண்டி இன்னைக்கு இந்த இடத்துல அப்படி பேசிட்டே வாங்க, சுற்றி பார்த்துட்டு.
இப்போ இன்னைக்கு
சாதனை பெண்மணியாக அனுக்குறாங்க மேடம்.
இன்னைக்கு சாதனை பெண்மணின்னு சொல்ல முடியும். இன்னைக்கு கணபதி ஹோமம் நடத்த போகிறேன். அப்புறம் 4ஆம் தேதி இன்னைக்கு என்னுடைய 75வது பிறந்த நாள்.
அதுக்கு வந்து கிராண்ட் ஓப்பனிங்.
கிராண்ட் ஓப்பனிங் சொல்லணும். கிராண்ட் ஓப்பனிங் ஜனவரி மாதம் தான் வைக்கிறேன்.
சரி, இப்போதைக்கு நார்மலாவா?
இது நார்மலாக இது.
சரி, நம்ம ஓப்பன் பண்ணாலே கிராண்டு தானே அது.
ஆமாம்மா.
இது ஆஃபீஸ் ரூம்.
Office room சரியான டெக்கரேஷன் வா, சரியான செம செம செம.
சூப்பரா. ஆ வேற லெவல். நம்ம ஃபர்ஸ்ட் பார்த்த ஹோமுக்கும் இப்போ
இது என்னுடைய ரூம். இது என்னுடைய ரூம். இது என்னுடைய ரூம். இது இங்கே ஒரு பெட்டு, ஒரு பீரோ. இது கேமரா ஃபிட் பண்ணியிருக்கு. கேமரா டிவி இது.
கரெக்டாக இருக்கும்.
ஆமாம், இன்னும் எல்லாத்தையும் ஃபாலோ பண்ணுறதுக்காக.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நார்மலாக நம்ம ஹோமில் இப்போ பிள்ளைங்க கொஞ்சம் கம்மியாக இருக்காங்க. இனி வந்து இப்போ இந்த புது ஹோம் வந்ததுக்கப்புறம் நிறைய பேர் வர போகிறாங்க.
ஆமாம், இது டாக்டர் ரூம். இது டாக்டருக்காக, இது பசங்களுக்காக.
ஆ
இப்போ இன்னும் இது கட்டிலெல்லாம் இன்னும் செட் பண்ணல, இன்னும் செட் பண்ணல.
இன்னும் முடியல. ஆமாம் ஆமாம், ஃபுல்லாக நம்ம இது பண்ணாதான் இன்னும் கொஞ்சம் இன்னும் ரெடி பண்ண வேண்டியிருக்கு.
ஆமாம் ஆமாம்.
நம்ம அப்படியே சுற்றி நம்ம சுபன் கிட்ட வந்துட்டோம். சுபன் வந்து பார்த்திங்கன்னா நல்லா வளர்ந்துருக்கான். நம்ம ஹோம் குழந்தைங்களோட சேர்ந்து வளர போகிறான் இன்னும் செழிப்பாகவே. இது வந்து நம்ம சித்தி ஞாபகமாக வச்சது, அது வந்து நம்ம சுபன் ஞாபகமாக வச்சது. நல்லா பார்த்திங்கன்னா வச்ச மரங்கள் எல்லாமே சூப்பராக வளர்ந்துருச்சு. இனி இப்போ ஒரு ரவுண்ட் அடிப்போம். இப்போ வந்து அதுக்கு முன்னாடி நம்ம இந்த இதை முடிச்சுட்டு வந்துடுவோம், அந்த ஓமம் வளர்க்குறத.
ஒன்றும் பண்ணாதப்பா, பண்ணுங்க போடுப்பா. ஒன்றும் என்னங்க பயப்படுறீங்க? ஒன்றும் பண்ணாதுக்கா, குழந்தை மாதிரி அது.
ஏன் சார் ஓடுது போடுது.
ஓடிட்டாயா? வாங்க, நைவேத்தியம் வாங்க. சம கோமாதை கிட்ட நைவேத்தியம் வாங்க தேவையில்ல. மேடம் இரு தூணை மட்டும் லோகோ போட்டு போட்டு கொஞ்சம் தூணை. ஓ
பா
வாங்கிக்கப்பா. ஏய் ஊருக்கே தின்றா.
திண்டா திண்டா திண்டா
மோந்திரமே உடஞ்சிச்சு, மோந்திரமே உடஞ்சிச்சு.
எப்படி
புதுசு மாற்றிக்கினா போச்சு, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
உள்ள சமையல் இருக்குது.
ஒரு வழியாக பூமி பூஜையை முடிச்சுட்டு சாப்பிட வந்தாச்சு.
ஒரு வழியாக பூமி பூஜை முடிச்சுட்டு சாப்பிட வந்துருக்கோம்.
ஆமாம்,
இந்த பூஜைக்கு வந்தவங்க வெறும் வயிறோட போகக்கூடாதுக்காக
எல்லாரும் சாப்பிட்டுட்டு இருக்கோம்.
தேங்காய் பால் இருக்கும்.